வணக்கம் மண்வாசனை சொந்தங்களே, யாழ் மாவட்டத்தின் மாதகல் நுணசை முருகனாலயம் ஒன்றில் மிகவும் கோலாகலமாக இடம்பெற்ற வடக்கு மாகாண தைப்பொங்கல் பண்டிகை.
இப்பொழுது வடக்கு மாகாண தைப்பொங்கல் விழாவானது ஆரம்பமாகி இப்பொழுது விருந்தினர்களை வரவேற்று அழைத்து சடங்காசார முறைப்படி புதிரெடுத்தல் நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. நிகழ்வின் ஆரம்பம் என்பது தற்போது ஆரம்பமாக.
தமிழர்களின் பாரம்பரிய சிலம்பாட்ட நிகழ்வோடு விருந்தினர்கள் ஆலயத்திற்கு அழைத்து வரப்படுகின்றார்கள். பொங்கல் நிகழ்வுகளுக்காக புதிரெடுக்கும் நிகழ்விற்கு விருந்தினர்கள் சிறப்பான முறையில் அழைத்துச் செல்லப்படுகின்றார்கள்.
சம்வர்த்தமானஸ்ய சபாதினாம் சங்கிரமாணி சதானி கதானதானி பிரதட்சம் தேவ குபேராய வைஸ்ரவணாய தேக சர்வஸ்ய தேக சர்வமேவ தேவதேனாப்னோதி சர்வம் கிரியதே சமாகரः தீர்க்கமாயுः. தேவாரம் திருமுறைகளிலிருந்து பாடுக.
வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் விளையாட்டுத்துறை சம்பிரதாயபூர்வமாக அருள்மிகு பொங்கல் நிகழ்வானது சம்பிரதாய பூர்வமாக ஆரம்பமாகி இப்பொழுது மேடை நிகழ்வானது கலை நிகழ்வுகளோடு ஆரம்பமாக இருக்கின்றது. இப்பொழுது நிகழ்வின் விருந்தினர்களை நிகழ்விடத்தை நோக்கி வரவேற்று அழைத்து வரப்படுகின்ற நிகழ்வானது நடைபெற்ற வண்ணம் இருக்கின்றது. நிகழ்வின் தலைவராக கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்புற வழிநடத்திக் கொண்டிருக்கின்றார் வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சருடைய செயலாளர் திருவாளர் மானா பேட்ரிக் ஐயா அவர்கள் நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்த வண்ணம் இருக்கின்றார். வடக்கு மாகாண பிரதம செயலாளர் திருவாளர் ஈனா இளங்கோவன் ஐயா அவர்கள் நிகழ்வின் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்த வண்ணம் இருக்கின்றார். சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் திருமதி சுபாஜினி மதியழகன் ஆகியோர்.
நிகழ்வின் தலைவர் மற்றும் பிரதம விருந்தினர் வடமாகாண ஆளுநர் திரு வேதநாயகன் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள், கௌரவ விருந்தினர்கள், அதிதிகளுடன் கலை நிகழ்வுகள் சிறப்பான முறையில் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த கலை நிகழ்வுகள் மற்றும் விளையாட்டு நிகழ்வுகளின் தொகுப்பை எமது மண்வாசனை ஊடகத்தின் ஊடாக அடுத்த காணொலியை நீங்கள் கண்டுகளிக்கலாம். இந்த காணொலியை அதிகமானவர்களுக்கு பகிர்ந்து கொள்வதன் மூலமாக எமது கலை, பண்பாட்டு, கலாச்சார விழுமியங்களை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு செல்லவும் உலகறிய செய்யவும் முடியும். அத்துடன் எமது மண்வாசனை தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கும் ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம்.